முதல்வர்னா வேஷ்டி சட்டை தானே போடணும் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
கடந்த 25ஆம் தேதி அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆவடியில் நடக்கும்போது ஒரு 1 ஹவருக்கு மேலே பேசினாங்க. ஆர்ப்பாட்டத்தோட நோக்கத்தை விட்டுட்டீங்க. முதல்வர் வந்து வேஷ்டி சட்டை போடலை, அவங்க கையை வந்து ஆடுது, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு ஹைலைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கார்னர் பண்ணுறாங்க ஒரு சில மீடியா. நான் எல்லா மீடியாவும் சொல்லலை.
ஓகே சார்,
மீடியா அப்படின்னாலே நம்ம தான் இந்த நாடு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நினைக்கிறாங்க. அது வந்து அதுவே முதல்ல தப்பான விஷயம். நீங்கள் மட்டும் எங்களை பேசலாமா? கேப்டன் அவர்களை என்னெல்லாம் நீங்கள் பேசுனீங்க, வடிவேல் அவர்கள் அங்கே வந்து என்னெல்லாம் பேசினாரு, நீங்கள் எல்லாம் சிரிச்சீங்கல்ல. அப்போ அடுத்தவங்களுக்கு வந்தால்
நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, அரசியல்வாதினா வேஷ்டி சட்டை போடணும், அரசியல்வாதிகள் தான் வேஷ்டி சட்டை போடணுமா? ஏன் ஜெகன்மோகன் ரெட்டி பேண்ட் ஷர்ட் போட்டு?
தமிழ்நாட்டோட கலாச்சாரம்
தமிழர்கள் முதலமைச்சரும் மேக்சிமம் நிறைய இடத்துல வேஷ்டி சட்டை தான் சார் போடுவாரு, அதை நீங்க கவனிச்சிருப்பீங்க.
இல்லை. நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, மேடம் கேட்டது தப்புன்னு சொல்ல வர்றீங்க. அது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அது கரெக்டாக இருந்திருக்கலாம், உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல அது தப்பாக இருக்கலாம், என் பாயிண்ட் ஆஃப் வியூல அது தப்பு. அது ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கிற மனநிலையை பொறுத்து இருக்கு. நாம் தமிழரில் வந்து சில ஆடியோ வந்து லீக் ஆகி போய்கிட்டு இருக்கு.
ஆமா,
காளியம்மா ஒரு பிசுறு, நத்தம் சிவசங்கர் அவருடைய ஒரு பிசுறு அப்படின்லாம் சொல்லி, அது என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து கேட்டிங்கன்னா ஆளுங்கட்சியோட இது கூட இருக்கலாம்.
இப்போ vijaya prabakaran சார் மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தணும் அப்படின்னு மேடம் சொல்லியிருந்தாங்க. அதுல கேஸ் எல்லாம் போட்டாங்க. அதோடைய அடுத்த நகர்வு என்னதான் ஆச்சு? இப்ப நிறைய பேர் சொன்ன கருத்து தேர்தலை வெற்றி தோல்வி சகஜம், இதை ஏன் அவ்வளவு பெருசா நம்ம கொண்டு போகணும்?
ஒரு அம்மாவாக அவங்க கருத்தை அவங்க சொல்லியிருப்பாங்க.
ஓகே,
அவன் வந்து ஒரு சின்ன பையன் தானே, நீங்கள் வந்து அதை வந்து உடனே வந்து கருத்து நீங்கள் வந்து சின்ன பையனா வந்து பஞ்சு மிட்டாயை வாங்கி கொடுங்க, அவருக்கு வந்து கிரிக்கெட் ஆட சொல்லுங்கன்னு ஏன் அங்கே நிற்க வைக்கிறீங்க?
தேர்தலை ஏன் நிக்க வைக்கிறீங்க?
அண்ணன் சீமான் அவர்களாகட்டும், திரு விஜய் சார் ஆகட்டும், யூத் ஓட்டர்ஸ் தான் வந்து அவங்க வந்து கவர் பண்ணுவாங்க. நாம் தமிழரும் விஜய் சாரும் சேர்ந்தா அவங்களுக்கு கூடி போனால் 8, 5, 13% தான் வரும். தமிழ்நாட்டோட சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா அபோவ் 25%க்கு மேலே போனால் தான் ஜெயிக்க முடியும்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தேமுதிகவின் செய்தி தொடர்பாளரும் நடிகருமான திரு ராஜேந்திரன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ராதிகா, குளோப் 360 நேயர்களுக்கு அன்பான வணக்கம். என்னுடைய முதல் இன்டர்வியூ. நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்கள்.
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், தேமுதிக சாரோட மறைவுக்கு அப்புறமா மேடம் டேக் ஓவர் பண்ணி இப்போ வந்து அதிமுகவுடைய கூட்டணி சேர்ந்து தேர்தலை சந்திச்சு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ மேமோட முதல்வர் குறித்த அந்த ஸ்பீச் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஒருத்தவங்களை பாடி ஷேமிங் பண்ணி ஒரு கருத்தை சொல்லலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருந்தாலும் கடைசியில் அவங்க வந்து உடல்நிலை சரியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. பட் ஸ்டார்டிங்ல முதல்வர்னா வேஷ்டி சட்டை தானே போடணும் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலி நம்ம தமிழ்நாடோட கலாச்சாரம் வந்து அதுதானே.
ஓகே,
ஸோ அது அவங்க வந்து சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
வேஷ்டி சட்டை தான் நம்மளுடைய கலாச்சாரம். அரசியல்வாதினாலே வேஷ்டி சட்டை தான்.
ம்.
இப்போது நடிகர் அப்படின்னா நம்ம வந்து டிஷர்ட் போடலாம், பேண்ட் போடலாம், ஷர்ட் போடலாம், எல்லாமே பண்ணலாம். பட் அவங்க வந்து ஒரு கடந்த 25ஆம் தேதி அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆவடியில் நடக்கும்போது ஒரு 1 ஹவருக்கு மேலே பேசினாங்க.
ம்.
பத்திரிகைக்காரங்க வந்து அதெல்லாம் விட்டுட்டு அவங்க இறங்கி வந்தவுடனே கேட்குற கேள்வியே வந்து நீங்கள் என்ன காரணத்துக்காக ஆர்ப்பாட்டம்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ பொதுவாகவே பத்திரிகைகள் வந்து எப்படி அப்படின்னா, நேற்றுக்கு முந்தின நாள் கூட நம்ம பார்த்தோம், ஐ மீன் நேற்று நினைக்கிறேன், கோயம்புத்தூரில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை கூட வந்து இப்போ பத்திரிகைகள் வந்து என்னென்னா ரொம்ப கார்னர் பண்ணுறாங்க.
ம்.
அது மீடியா அப்படின்னாலே வந்து ஒரு சில மீடியா, நான் எல்லா மீடியாவும் சொல்லலை, Media அப்படின்னாலே நம்ம தான் இந்த நாடு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நினைக்கிறாங்க.
ஓகே. Okay sir.
அது வந்து அதுவே முதல்ல தப்பான விஷயம்.
மக்கள்கிட்ட போய் அந்த செய்தியை சேர்க்கிறது மீடியா தானே?
அது உண்மை. மக்கள்கிட்ட போய் வந்து செய்தியை சேர்க்கிறது வந்து மீடியா தான் நாலாவது தூண் அப்படிங்கிறாங்க.
ஆமா.
கவர்மெண்ட்டோட அரசாங்கத்தோட நாலாவது தூண்னா நீங்கள் வந்து ஒரே மாதிரி செயல்படணும்ல, ஒரு கட்சி சார்ந்து செயல்படக்கூடாதுல்ல, ஆளுங்கட்சிக்கு மட்டுமே வந்து ஃபேவராக இருக்கணும்லாம் கிடையாதுல்ல. நீங்கள் வந்து அது முன்னாடி இருந்துச்சு, சில அப்போ பத்திரிக்கை கம்மியாக இருந்தது, டிவி கம்மியாக இருந்தது, நேர்மையாக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அந்த நேர்மை தவறிடுச்சு. அது வந்து அதுக்கு தான் வந்து எங்கள் தலைவர் அப்போவே வந்து சில மீடியாக்காரங்களையும் சில பத்திரிகைக்காரங்களும் தூணு துப்பிட்டு போயிட்டார். புரியுதுங்களா?
ஒரு சில மீடியாக்கள் சொல்றீங்க.
ஒரு சில மீடியாக்கள், நான் எல்லா மீடியாக்களும் சொல்ல வரல.
ஓகே.
இப்போது அன்னைக்கு நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தோட நோக்கம் என்ன, நீங்கள் அதை பற்றி கேள்வி கேட்கலாம். அதை விட்டு கேட்காம நீங்கள் டைவர்ட் பண்ணக்கூடாது. அப்படி வந்து அந்த எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து அந்நியார் அவர்கள் அவங்க வந்து நல்லது தானே சொல்கிறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், மக்களை பார்க்கணும், உங்கள் உடல்நிலையை பார்த்துக்குங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் சொல்ல தானே செய்கிறாங்க.
Okay sir.
நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டீங்க, ஆர்ப்பாட்டத்தோட நோக்கத்தை விட்டுட்டீங்க. முதல்வர் வந்து வேஷ்டி சட்டை போடலை, அவங்க கையை வந்து ஆடுது, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு ஹைலைட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது சில ஐடி அவங்களுடைய திமுகவோட ஐடி விங்க அதை வந்து கேட்ச் பண்ணி அதில் இருக்க திரு கிருஷ்ணமூர்த்தி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, திரு குடியாத்தம் குமரன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட திரு RS Bharathi அவர்கள் கூட ரொம்ப வந்து ஹார்ஸாலாம் பேசியிருக்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் மட்டும் எங்களை பேசலாமா? கேப்டன் அவர்களை என்னெல்லாம் நீங்கள் பேசுனீங்க? கேப்டன் வந்து திருவாரூரில் 2011 எலெக்ஷனில் அதிமுக கூட்டணியில் நிற்கும் போது திரு வடிவேல் அவர்கள் அங்கே வந்து என்னெல்லாம் பேசினார்? அன்னைக்கு அந்த மேடையில் நீங்கள்லாம் இருந்தீங்கல்ல, நீங்கள்லாம் சிரிச்சீங்கல்ல. அப்போ அடுத்தவங்களுக்கு வந்தால்
குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும். நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, வேஷ்டி அரசியல்வாதினா வேஷ்டி சட்டை போடணும்ட்டு. அரசியல்வாதிகள் தான் வேஷ்டி சட்டை போடணுமா? ஏன் ஜெகன்மோகன் ரெட்டி போடல? வேஷ்டி பேண்ட் ஷர்ட் போட்டிருப்பாரு, ராகுல் காந்தி போட்டிருப்பாரு.
சார் நம்ம கலாச்சாரம்னு சொல்லிட்டாங்க, தமிழ்நாட்டோட கலாச்சாரம்.
தமிழர்கள் அவர் முதலமைச்சரும் மேக்சிமம் நிறைய இடத்துல வேஷ்டி சட்டை தான் சார் போடுவாரு. அதை நீங்க கவனிச்சிருப்பீங்க.
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன், அது ஒரு பெரிய இதுவே கிடையாது.
ஆ.
அவர் வேஷ்டி சட்டை போடுறாரு, இல்லைன்னா டிஷர்ட் போட்டு பேண்ட்டை போடுறாரு, இல்லை அவர் எப்படி வேலை செய்கிறாருன்னு நம்ம பார்க்கணும்.
ஓகே. இல்ல மேடம் சொல்லும் போது அந்த இடத்துல அது பார்க்கப்படுது இல்லையா? ஒரு சாதாரண மனிதர் சொன்னா அதை கண்டுக்க மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. ஆனா ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர்னு வரும்போது அந்த ஆர்ப்பாட்டத்தை குறித்து செய்தியாளர்கள் கேட்ட அடுத்த கேள்வி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னு. அதுக்கு தான் மேம் வந்து முதலமைச்சரா இப்படி இருக்கணும், இப்போ அவர் இப்படி இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ அது பத்திரிகையாளர் மேல தவறுன்னுவீங்களா இல்ல மேடம் மேல தவறுன்னுவீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற கேள்விகள் சரியாக கேட்டிங்கன்னா பிரச்சனைகளே வராது. இப்போ வந்துட்டு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க, மேடம் கேட்டது தப்புன்னு சொல்ல வர்றீங்க.
ம்.
அது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது கரெக்டாக இருந்திருக்கலாம், உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது தப்பாக இருக்கலாம், என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது தப்பு. அது ஒவ்வொருத்தர் எடுத்துக்கிற மனநிலையை பொறுத்து இருக்குது.
சரி.
புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து அவங்க அடுத்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உடல்நலத்தை பார்த்துக்குங்க, நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு நம்ம நிறையா பண்ணணும் அப்படிங்கிற அதையெல்லாம் சொல்கிறாங்கல்ல.
ம்.
அப்போ நீங்கள் அதையும் எடுத்துக்கணும்ல.
சரி, ஓகே
இப்போது அவங்க வந்து கேப்டன் அவர்கள் கூட கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக வந்து பயணம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நோய்களை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே
இப்போ வந்து திரு ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்த கட்ட நகர்வுகள் நிச்சயமாக, ஏன்னா இது கிட்டத்தட்ட கேப்டனுக்கு வந்த நோய் மாதிரியே தான் நமக்கும் தெரியுது சிம்டம்ஸு. அதனால கூட அவங்க அக்கறையில் கூட அவங்க வந்து சொல்லியிருக்கலாம். இதை வந்து அவங்களுடைய பேச்சாளர்கள், அவங்களுடைய சப்போர்ட்டான சில சோசியல் மீடியாவுகள் அதை வந்து திருச்சி பண்ணுறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் அந்த ஆர்ப்பாட்டம் எது நடந்தது அதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிங்களே.
ஓகே.
இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி இருக்குது அதை பற்றி யாருமே பேச மாட்டேங்காங்களே.
ஆர்ப்பாட்டம் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சார், தேமுதிகவோட ஆர்ப்பாட்டம் பார்க்கப்படக்கூடிய ஒரு கட்சியிலேருந்து தான் நடத்தப்படுது. மின்கட்டண உயர்வு, சட்ட ஒழுங்கு, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, இந்த எல்லாத்துக்குமே தான் நீங்க ஆர்ப்பாட்டத்தை நடத்துனீங்க. ஸோ தேமுதிக அதிமுக கூட்டணியில அடுத்தடுத்து நகர்வுகள் எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
இல்லை, இது வரைக்குமே வந்து நகர்வுகள் வந்து சரியாக தான் போய்கிட்டு இருக்கு.
Okay sir.
நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு 2026 இதே கூட்டணி தான் தொடரும். ஏன்னா அவங்களுடைய அந்த அதிமுகவுடைய தலைமையுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னா, நம்ம இந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் அவங்களுக்கு கை கொடுத்தது.
ம்.
அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எந்த கூட்டணியும் யாருமே வராத சமயத்தில் இவங்க போய் வந்து கை கொடுத்தாங்க.
ஆமா.
நிச்சயமாக 2026 இந்த கூட்டணி தொடரும். இப்போ நாங்களும் அந்த மனநிலைமை தான் இருக்கும்.
ம்.
அதிமுகவில் இருக்கிற தலைவர்களாகட்டும் தொண்டர்களாகட்டும் எல்லாருமே அந்த மனநிலைமை தான் இருக்கிறாங்க.
ஓகே.
நிச்சயமாக அடுத்த கட்ட நகர்வு 2026 அதிமுக கூட்டணியோவில் நம்ம நிச்சயமாக ஒரு எல்லாருமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளுக்கு வரும். ஏன்னா இந்த சூழ்நிலைகளை பார்க்கும்போது நமக்கு அப்படி தெரியுது.
உள்ளாட்சி தேர்தலோட நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்? ஏன்னா தேமுதிகல இரண்டாம் கட்ட தலைவர்களே கம்மி ஆயிட்டாங்க அப்படின்ற அந்த புகாரும் எழுந்திருக்கு.
ம்,
ஏன்னா மேடம் மட்டும்தான் தெரியுறாங்க, மேடமை தாண்டி கட்சியில யார் இருக்கிறானே தெரியல அப்படிங்கிறாங்களே.
அப்படியா?
ஆமா.
இப்போ நான்லாம் கட்சியில் தான் இருக்கிறேன்.
ஆனா வேட்பாளர் அறிவிக்கும் போது சார்
இப்போ நீங்கள் என்னைய கூப்பிட்டு நீங்கள் வந்து இப்போ பேட்டியே எடுக்கிறீங்க. அப்போ அதில் பேட்டியை எடுக்கும்போதே செய்தி தொடர்பான்னு சொல்கிறீங்க.
ஒரு சில பேர் இல்ல, அதுதான் சொல்றேன், ஒரு சில பேர் மேடமை தாண்டி ஒரு சில பேர் கட்சியில தெரியல. பார்த்தசாரதி சார் இருக்காரு, vijaya prabakaran இருக்காரு, நீங்க இருக்கீங்க, ஒரு சுதி சார் இருக்காரு, ஒரு சில பேர் சொல்றேன் சார் நானு.
சுதி சார் இருக்கிறார் நிறைய. ஓகே ஓகே.
இப்ப கட்சி, இப்ப திமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டா லைனா அமைச்சர்கள் பேர் சொல்லுவோம், இல்ல நிர்வாகிகள் பேர் சொல்லுவோம். அதே மாதிரி அதிமுக என்னதான் ஆளும் கட்சிகளா இருந்தாலும் தேமுதிகன்னு வரும்போது அது ஒரு பிரதான எதிர்கட்சியா இருந்த கட்சி. அதனால இந்த கேள்வியை கேட்கிறேன்.
இல்லை, எல்லாருமே இருக்கிறாங்க. பட் வெளியில் தெரியறதில்ல.
ம்.
அதாவது இப்போ வந்து எல்லா நம்ம நிர்வாக அமைப்புப்படி கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஒரு 70க்கு மேலே உள்ள மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 160க்கு மேலே உள்ள மாநில நிர்வாகிகள் இருக்கிறாங்க.
தலைமை கழக நிர்வாகிகள் கிட்டத்தட்ட ஒரு 8 பேருக்கு மேலே இருக்கிறாங்க.
Okay sir.
எல்லாருமே இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் மோகன்ராஜ் அவர்கள் கொள்கை பரப்பு செயலாளர், சேலத்தில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்.
ம்.
அவரெல்லாம் வெளியில் தெரியத்தான் செய்யும். அதே மாதிரி எங்களுடைய அவைத்தலைவர் டாக்டர் இளங்கோவன் இருக்கிறாரு, அவரும் வந்து தெரியத்தான் செய்யும். என்ன உங்களுக்கு வந்து இந்த திமுக அண்ணா திமுக அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க வந்து ஆண்ட கட்சி ஆளுங்கட்சியாக இருந்ததுனால அவங்களுக்கு வந்து உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணி வெளியே பெரிய லெவலில் காட்டுறாங்க.
ம். ம்.
நம்ம இதில் இருக்கிறாங்க. பட் என்னன்னா உங்களுக்கு அந்த எலெக்ஷன் சமயம் வரும்போது அவங்க கேண்டிடேட்டை அறிவிக்கும் போது தான் வந்து அவங்க வந்து பூஸ்டப் ஆகுறாங்க.
ம். ஓகே
புரியுதுங்களா? அதனால் இல்லாமல்லாம் இல்லை கிடையாது. நம்ம நிர்வாக அமைப்பு படியும் சரி, கேண்டிடேட்டு வந்து அறிவிக்கும் போதும் சரி, எல்லாருமே இருக்கிறாங்க.
சார், இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ல இந்த அரசியலே வந்து வேற ஒரு பார்வைக்கு நகர்த்தப்படுதோ அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா ஒருத்தவங்களோட பர்சனலா பேசுறது தேமுதிகன்னு இல்லாம இப்ப நாம் தமிழர்ல இருந்து சீமானோட ஆடியோவா இருக்கட்டும், இல்ல மற்ற கட்சி இப்ப அண்ணாமலையே வந்து சீமான் வந்து அந்த விஜயலட்சுமி வச்சு பேசுறதா இருக்கட்டும், ஒரு பர்சனலா ஒரு சில கேள்விகள் போறது வந்து இப்ப பொதுத்தளத்துல எப்படி பார்க்கப்படுதுன்னா அது ஒரு அநாகரிகமான அரசியல் இல்லையா அப்படின்னு பார்க்கப்படுது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ வந்து நாம் தமிழரில் வந்து கிட்டத்தட்ட இப்போ அப்படி தான் சில ஆடியோ வந்து லீக் ஆகி போய்கிட்டு இருக்கு.
ம். ஆமா.
நான் அண்ணன் சீமான் அவர்கள் பேசினதாக நான் காளியம்மா ஒரு பிசுறு, அப்புறம் வந்துட்டு இன்னொருத்தர் பேரை சொல்லி நத்தம் சிவசங்கர் அவருடைய ஒரு பிசுறு அப்படின்லாம் சொல்லி, அது என்னையை பொறுத்த வரைக்கும் வந்து கேட்டிங்கன்னா அது ஆளுங்கட்சியோட இது கூட இருக்கலாம்.
ம். நத்தம் சிவசங்கரன்.
ஏன்னா வந்து ஒரு ஒரு பர்சனல் விஷயத்தை அவங்க பேசுகிறாங்கன்னா அங்கேருந்து எப்படி லீக் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு வந்து இப்போ தான் அது லீக் ஆகுது. அதை கூட நான் வந்து சில மீடியாவில் பார்த்தது தான். திருச்சி சிவா அவர்கள் மூலமாக அது வந்து லீக் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு அதிகாரி கையிலேருந்து இவருக்கு போகுதுன்னுலாம் சொல்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி ஒரு அநாகரிகமான ஒரு செயலில் போகணுங்கிறது? ஏன்னா வந்து பத்திரிகையில் வந்து தொலைபேசியில் ஒட்டு கேட்குறதுங்கிறது அவங்க பர்சனல் விஷயம்.
ம்.
இதை வந்து நம்ம வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது அது எனக்கு தெரிஞ்ச ஆளுங்கட்சியோட கைங்கரியமாக கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு கட்சியை அழிக்கணும்னு நினைக்கும் போது எந்த லெவலுக்கு வேணாலும் வந்து ஆளுங்கட்சி இறங்குவாங்க. அது திமுகவோட இது நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். அதனால் அது ஆளுங்கட்சியோட கைங்கரியமாக இருக்கலாம்.
ஓகே.
அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது.
ஓ சரி.
ஏன்னா அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் அந்த இது இல்லாமல் இது அவ்வளோ தூரம் வந்து ஆடியோ வந்து லீக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
ம்.
ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அது தப்பு தான். அது வந்து ஒருத்தர் பேசுகிறத பர்சனலாக அவர் வந்து இப்போ திரு சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட கடந்த தேர்தலில் 8 புள்ளி சம்திங் வாக்கு வாங்கி அவங்க கட்சியை வந்து அவர் ரெகக்னைஸ் பார்ட்டியாக வந்து பண்ணிட்டார்.
சரி. மாநில அந்தஸ்து. ஆமா.
ஏன்னா இன்னைக்கு மக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சி மிக வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
அதை வந்து ஏதாவது சிதைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து ஆளுங்கட்சி பண்ணலாம். பட் அவங்களுக்கு பண்ண பண்ண இது வந்து அவங்களுக்கு வந்து நெகட்டிவாக தான் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா 100% நெகட்டிவ் ஆகும்.
ஓகே. திமுக நெகட்டிவ் ஆகும்ன்றீங்க. ஓகே.
ஏன்னா நாளைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி அதிமுகவோட கூட்டணி போகாது அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. இவங்க பண்ணுற இந்த டார்ச்சரில் அங்கே போயிடுச்சுன்னு வைங்களேன், அவருடைய 8 புள்ளி சம்திங் வாக்கு வங்கி இப்போ அதிமுகவோட போயிடுச்சுன்னு வைங்களேன், என்ன ஆகும்? ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கருத்தில் கொண்டு அடுத்தவங்களை பற்றி நீங்கள் பேசுகிறத விட்டுட்டு நம்ம வந்து நம்மளுடைய செயல்பாடுகளை காட்டிட்டு போயிட்டு இருக்கணும். இன்றைக்கி ஆளுங்கட்சிக்கு அவங்க 1008 வேலை இருக்குது, அதை பண்ணிட்டு போக வேண்டியது தானே.
சரி, இப்போ சீமான் அதிமுக தேமுதிக, ஏன்னா ஆல்ரெடி சீமான் வந்து உங்க உண்ணாவிரதத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. அதனால மேபி இந்த மாதிரி ஆதரவு தெரிவிச்சு கூட்டணி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்கிறீங்களா?
இல்லை, அது வந்து நம்ம அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது.
ஓகே.
ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி முன்னோர்கள் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதனால் அது வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கலாம். அது நம்ம கையில் கிடையாதுல்ல. அதிமுக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சி, இன்ஃபேக்ட் தமிழக வெற்றி கழகம், ஏன் இப்போ அண்ணா திமுகவில் இருக்கிற காங்கிரஸ் கூட வரலாமே, அது நம்ம கையில் கிடையாது. நிமிஷத்தில் அரசியலில் என்ன வேணாலும் நடக்கலாம்ல.
அதனால
அப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னா நிச்சயமாக நல்லா தான் இருக்கும்.
அப்போ வெற்றி வாய்ப்பு உறுதிங்கிறீங்க தேமுதிகல இருந்து.
கண்டிப்பாக என்னைய பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற அரசியல் நகர்வுகளை பார்க்கும்போது திமுகவோட இந்த விஷயங்கள்னால அண்ணா திமுகவோட கூட்டணி யார் வந்தாலுமே ஜெயிப்பாங்க.
இப்போ இந்த கூட்டணி பத்தி கேட்கும்போது ஒரே ஒரு கேள்வி வருது சார். கேப்டன் சார் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்போ சட்டமன்றத்தில் அந்த பிரச்சனை நடந்து கூட்டணி முறிவு ஏற்பட்டுச்சு அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும். அதுக்கப்புறமா அதிமுகவோட நான் கூட்டணி வைக்க போறதில்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் கேப்டன் சார் சொன்னார். அதுக்கப்புறமா ஒரு உடல்நிலை சரியில்லை, அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் தெரியும். இப்போ அவர் மறைவிற்கு அப்புறமா இந்த அதிமுக தேமுதிக கூட்டணி ஒருவேளை சார் இருந்திருந்தாரா இதை ஒத்துந்திருப்பாரா?
இல்லையா சார், இருக்கும்போதே நம்ம வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அண்ணா திமுக கூட்டணி 4 சீட்டு கொடுத்தாங்கல்ல. இப்போ தலைவர் கேப்டன்
அதுதான் அவருடைய செயல்பாடுகள் இல்லாத டைம்ல இது இருந்துச்சு. ஒருவேளை ஒரு அரசியல்ல அந்த அளவுக்கு ஈடுபாடு இல்லாத டைம்ல இது கூட்டணி நடந்துருச்சோ?
இல்லை, அது நம்ம வந்து சொல்ல முடியாதுல்ல. அது வந்து நம்ம ஒருவேளை கூட்டணி இல்லாமலே கூட வந்து அவர் ஆட்சியை பிடிச்சிருக்கலாம், சிஎம் ஆகியிருந்திருக்கலாம். அது நம்ம வந்து கொஸ்டின் மார்க் தான், அது நம்ம வந்து சொல்ல முடியாது.
Okay sir.
அதனால் வந்து ஏன்னா அவர் இருக்கும்போதே நம்ம 4 கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 4 சீட்டு கொடுத்தாங்க, இந்த பாராளுமன்ற தேர்தலில் 5 சீட்டு அதிமுக கொடுத்தாங்க. ஸோ வந்து அது நடந்திருக்குமா நடந்திருக்காதா அப்படிங்கிறத நம்ம கணிப்பு சொல்ல முடியாது.
ஓகே. இப்போ vijaya prabakaran சார் அவருடைய முதல் தேர்தலில் வெற்றி தோல்வி அது சகஜம்தான், ஸோ பிரச்சனை இல்லை. ஆனா விஜய பிரபாகரனுடைய அந்த தோல்விக்கு அதுக்கப்புறமா வந்து மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தணும் அப்படின்னு மேடம் சொல்லியிருந்தாங்க. அதுல கேஸ் எல்லாம் போட்டாங்க. அதோடைய அடுத்த நகர்வு என்னதான் ஆச்சு?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அது இப்போ வந்து நீதிமன்றத்துக்கு வழக்கு இப்போ தொடுத்துட்டாங்க. இப்போ நீதிமன்றத்தில் இருக்குது.
ஓகே சார்.
இப்போ நீதிமன்றத்தில் நம்ம இருக்கிறதுனால நம்ம அது கருத்து சொல்ல முடியாது.
ம்.
பட் அது பிஃபோர் வந்து நம்ம வந்து நடந்த விஷயங்கள் நம்ம வந்து கண்கூடாக வந்து நம்ம பார்த்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா 1 மணிக்கு பிரேக் விட்டு திரும்ப 3 மணிக்கு கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
2 ஹவர்ஸ் வந்து பிரேக் விட்றாங்க. எல்லா பக்கமுமே அரை மணி நேரம், மேக்ஸிமம் போனால் 1 ஹவர் தான் பிரேக் விடுவாங்க.
சரி. ஆ.
இந்த விருதுநகரை பொறுத்த வரைக்கும் 2 ஹவர்ஸ் பிரேக் விட்றாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் லீடிங்கில் இருக்கிறார்.
ம். Okay sir.
அதுக்கு லஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து 13 சுற்று வந்து அவங்க கவுண்ட் பண்ணியிருக்காங்க. அது லஞ்சுக்கு அப்புறம் வந்து 14வது சுற்று தான் கவுண்டிங் வரணும். ஆனால் அவங்க 14, 15, 16, 17 விட்டுட்டாங்க. 18வதுல உள்ளதை வந்து வாக்கு எண்றாங்க. அதுவே வந்து நமக்கு வந்து சந்தேகம் வருது.
ஓகே.
அப்படி பண்ணக்கூடாது. அதே மாதிரி எல்லா இடங்கள்லையுமே வந்து தபால் வாக்குகளை தான் முதல்ல வந்து எண்ணுனாங்க. விருதுநகரை பொறுத்த வரைக்கும் கடைசியில் தான் தபால் வாக்கு எண்றாங்க. இவங்க கவுண்டிங் போய்கிட்டு இருக்கும் போதே 7 மணிக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் 40 நமதே அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதுவே தவறு. ஒரு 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 முதலமைச்சராக இருக்கிறவர் எல்லாருக்குமே ஆன முதலமைச்சர், அவர் வந்து அப்படி ஒரு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடாது.
ஓகே. ம்.
ஏங்க உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜெயிச்சதை தோத்ததை அறிவிச்சிருக்காங்க. இதோட வரலாறு நமக்கு முன்னாடியே நமக்கு தெரியும்.
ம்.
இதுக்கு முன்னாடி சிவகங்கையில் ராஜ கண்ணப்பன் அவர்களை வந்து ஜெயிச்சதை தோத்ததாக அறிவித்து, சிதம்பரம் அவர்களை ஜெயிச்சதாக அறிவித்தாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி தூத்துக்குடியில் திரு பெரியசாமி அவர்கள் தோத்ததை ஜெயிச்சதை அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் வரலாறு இருக்குது, புத்தகத்தில் இருக்குது, நம்ம ஆதாரத்தோடு தான் பேசுகிறோம்.
ம். ம். ஓகே.
அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போது இருக்கிற சபாநாயகர் அப்பாவு அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ராதாபுரத்தில் 490 ஓட்டில் வந்து தோத்துட்டாருன்னு சொல்லி குண்டு கட்டாக தூக்கி போலீஸ் அதிகாரிகளும் எல்லாருமே தூக்கி வெளியில் கொண்டு வச்சாங்க. கடந்த தேர்தலில் நம்ம பார்த்துருக்குறோம், ஜெயிச்சவங்களை தோத்ததாக அறிவிச்சிருக்கிறாங்க, தோத்தவங்களை ஜெயிச்சதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் கலெக்டர் அவர்கள் இன்னைக்கு வந்து நீங்கள் சொல்லலாம் எலெக்ஷன் கமிஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு, பட் எலெக்ஷன் கமிஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தால் கூட ஸ்டேட் கவர்மெண்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் எங்கே இருக்கிறாரு?
ஆமா.
நீங்கள் சார்ஜில் தான், சார்ஜ் கோட்டையில் தான் இருக்கார் அவர்.
ஓகே.
செக்ரட்டரியேட்டில் தான் அவருக்கு தனியாக அமைச்சர் ரூம் பக்கத்தில் அவருக்கு வந்து ரூம் கொடுத்துருக்குறாங்க ஸ்டேட் கவர்மெண்ட் எலெக்ஷன் ஆஃபீஸருக்கு. அது போக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு தான் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து எலெக்ஷன் ஆஃபீஸர்.
ஆமா, எலெக்ஷன்.
அப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து ஒரு மினிஸ்டர் சொன்னாலோ ஒரு சிஎம் சொன்னாலோ கேட்க மாட்டாங்களா? அங்கே 3 அமைச்சர் வர்றாங்க. சாத்தூர் KKSR அவர்கள் வர்றாரு, தங்கம் தென்னரசு அவர்கள் வர்றாரு, மூர்த்தி பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் வர்றாங்க. ஏன் அவங்க அங்கே வரணும்? மூணு அமைச்சர்கள் ஏன் வரணும்? ஒரு கட்டத்தில் கலெக்டர் அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாரு, எங்களுடைய கட்சியை சார்ந்த ராஜமாணிக்கம் அப்படிங்கிறவர்கிட்ட அவர் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு வந்து ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்குது, நான் மொபைலை ஆஃப் பண்ணிடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவரே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ஓகே.
ஸோ இந்த சூழ்நிலைகள்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக அங்கே ஏதோ ஒரு வந்து நடந்திருக்கு, 100%, அது மாற்றுக்கருத்தே கிடையாது.
சதி நடந்திருக்கு. ஓகே.
இப்போ வந்து அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன்லேயும் வந்து மனு கொடுத்துருக்குறாங்க, கோர்ட்லேயும் போட்டிருக்கிறாங்க.
ம். இந்த விஷயம் நடக்கும் போது சார், நீங்க கமெண்ட்ஸ் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் என்னென்ன சொன்னாங்கன்ட்டு. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் சின்ன குழந்தைத்தனமா இருக்கு, தேர்தல்னா வெற்றி தோல்வி சகஜம் தானே. அதுவும் மேடம் வந்து என்ன சொல்லிப்பாங்கன்னா, ஒரு சின்ன பையன் ஜெயிச்சிடலான்னு விட்டுருக்கலாம், ஆனா திமுகவின் இந்த மாதிரி சதி திட்டங்களா இது நடந்துச்சுன்னுவாங்க. இப்போ நிறைய பேர் சொன்ன கருத்து, தேர்தலை வெற்றி தோல்வி சகஜம், இதை ஏன் அவ்வளோ பெருசா நம்ம கொண்டு போகணும்? அதே தான் உங்ககிட்ட கேட்குறேன், ஏன் அதை பெருசா கொண்டு போகணும்?
அப்படி கிடையாது மேடம். அதாவது நீங்கள் சொல்லலாம், அவங்க வந்து பொதுச் செயலாளர் ஒரு கட்சியோட தலைவர், அவங்க வந்து சின்ன பையன் தானே விட்டுருக்கலாம்னு.
ம்.
முதல்ல அவங்க வந்து அம்மா, பையனுக்கு அம்மா. நீங்கள் என்ன தான் வந்து ஒரு பொதுச் செயலாளராக இருந்தால் கூட அவங்க வந்து டாமினேஷனாக இருக்கிறது வந்து சென்டிமெண்ட் தான் டாமினேஷனாக இருக்கும்.
ஓகே.
ஒரு அம்மாவாக அவங்க கருத்தை அவங்க சொல்லியிருப்பாங்க.
ம். ஓகே.
அவன் வந்து ஒரு சின்ன பையன் தானே, நீங்கள் வந்து அதை வந்து உடனே வந்து கருத்து நீங்கள் வந்து சின்ன பையனா வந்து பஞ்சு மிட்டாயை வாங்கி கொடுங்க, அவருக்கு வந்து கிரிக்கெட் ஆட சொல்லுங்கன்னு ஏன் நிற்க வைக்கிறீங்க அப்படிலாம் வந்து கமாண்ட் வந்து கொடுக்கத்தான் செய்கிறாங்க.
தேர்தலில் ஏன் நிற்க வைக்கிறீங்க? ம்.
அதுதான் சொல்கிறேன் நான். அவங்க வந்து அம்மா அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட்டில் அவங்க வந்து பையனை பற்றி அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
Okay sir.
அதை இவங்க அதுதான் சொல்கிறேன்ல, அது என்றைக்குமே வந்து அந்த திமுகவோட அரசியல் அப்படி தான் இருக்கும்.
ம்
அதை நம்ம வந்து காலங்காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோமே. நம்ம 1949லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
57ல் அவங்க என்ன பேசுனாங்க, காங்கிரஸ் என்ன பேசுனாங்க, காமராஜர் அவர்களை என்ன பேசுனாங்க, இன்றைக்கி அதே காங்கிரஸை தோளில் சுமந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் நாங்கள் காமராஜ் ஆட்சியை கொடுப்போம்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்காரங்களும் அவங்க தோளில் சவாரி ஏறிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அதனால் நம்ம வந்து நம்ம 49லேருந்து நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம் 2026 சட்டமன்ற தேர்தல் சார், எல்லாரும் இப்போ அதை நோக்கி தான் காத்துட்டு இருக்காங்க.
அதனால் அவங்க அப்படி தான் பேசுவாங்க.
நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சது, இப்போ அடுத்து சட்டமன்ற தேர்தல். விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணிச்சிட்டீங்க, ஏன்னா அதிமுக புறக்கணிச்சதுனால கூட்டணி கட்சியா புறக்கணிச்சிட்டீங்க. ஆனா சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது அதிமுக தேமுதிக கூட்டணி கன்ஃபார்ம். இப்போ அடுத்த மற்ற கட்சிகள் பார்ப்போம். திமுக அதன் கூட்டணி கட்சிகள் இருக்கும், இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஏன்னா விடுதலை சிறுத்தை ஒரு நிலைப்பாடு இருக்கு, காங்கிரஸ் ஒரு நிலைப்பாடு இருக்கு. அடுத்து சீமான் தமிழக வெற்றி கழகம், இது ஒரு கூட்டணியா அமையும் அப்படிங்கிற பேச்சுக்களும் வருது. ஸோ இப்போ இந்த மூன்று கூட்டணிகள் அமைஞ்சா எந்த மாதிரி தேர்தல் களம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அண்ணன் சீமான் அவர்களாகட்டும், திரு விஜய் சார் ஆகட்டும், யூத் ஓட்டர்ஸ் தான் வந்து அவங்க வந்து கவர் பண்ணுவாங்க.
ஓகே, யங்ஸ்டர்ஸா.
வந்து யங்ஸ்டர்ஸ் இன்றைக்கெலாம் வந்து விஜய் சார் வந்து ஃப்ரெஷ் ஓட்டர்ஸை வந்து கண்டிப்பாக கவர் பண்ணுவார்.
ம்
அதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது.
ஓகே,
பட் ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குங்கிறது நம்ம வந்து கால்குலேஷன் சொல்ல முடியாது.
சரி,
அது 2% கூட இருக்கலாம், 3% கூட இருக்கலாம், 4% கூட இருக்கலாம், 5% கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
நாம் தமிழரும் விஜய் சாரும் சேர்ந்தா உங்களுக்கு கூடி போனால் 8 5 13% தான் வரும்.
சரி.
14% வைங்களேன், 15% வைங்களேன். பட் இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டோட சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா அபோவ் 25%க்கு மேலே போனால் தான் ஜெயிக்க முடியும்.
ம்
அது சாலிடாக யார்கிட்ட இருக்குன்னு கேட்டிங்கன்னா திமுகவிலும் அண்ணா திமுகவிலும் தான் இருக்குது. புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த கூட்டணி கணக்குகள் மாறிடுச்சுன்னு வைங்களேன். இப்போ வந்துட்டு நான் அங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற 2-3 கட்சிகள் வந்து சீட்டு அதிகமாக கேட்டு எங்களுக்கு வந்து 15 சீட்டு கொடுங்கன்னு சொல்லி அவங்க கொடுக்காம அங்கேருந்து வெளியே வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம் ஓகே
இந்த பக்கம் வந்து அதிமுகவில் கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம இப்போ வந்து அந்த கூட்டணி கணக்கை நம்ம சொல்ல முடியாது. அந்த காலம் வரும்போது தான் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே. ம் ம்
ஸோ எது வேணாலும் நடக்கலாம். இப்போ வந்து காங்கிரஸ், நான் தான் முதலே சொன்னேன், காங்கிரஸ் கூட வரலாம் அதிமுகவில். விடுதலை சிறுத்தைகள் அதிருப்தியில் இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க கூட வரலாம். கம்யூனிஸ்ட் கூட வரலாம். அது நம்ம கையில் கிடையாதுல்ல.
ம்
ஏன்னா இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு பத்திரிகை செய்து கூட படித்தேன். இப்போ வந்து இவங்க ரொம்ப டிமாண்ட் பண்ணுறாங்க, அதனால் திமுக வந்து சட்டமன்ற தேர்தலில் தனியாக கூட நிற்கலாமான்னு சொல்லி யோசிக்கிறாங்கன்னு கூட நான் ஒரு பத்திரிகையில் படித்தேன்.
எது விடுதலை சிறுத்தை காங்கிரஸ் எல்லாம்.
ஆமாம், அதனால் வந்து நம்ம தனியாக நிற்கலாமா அப்படிங்கிறத ஆலோசிச்சுட்டு இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம்னு கூட நான் ஒரு பத்திரிகையில் படித்தேன்.
ஓகே.
அதனால் எது வேணாலும் நம்ம நடக்கலாம். பட் இப்போ நம்ம அதை வந்து முன்கூட்டியே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த காலகட்டம்னு இருக்க நமக்கு
இல்ல, தனியா நின்னா திமுக அந்த அளவுக்கு வாக்கு வரும்னு நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமாக வந்து வாய்ப்புகள் கம்மி, 100%.
ஓகே, எப்படி அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா? ஏன்னா விடுதலை சிறுத்தைன்னு வரும்போது அதன் சமூகத்தை சேர்ந்த மக்கள் ஓட்டு போடுவாங்க. அப்படி காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டு கூட்டணியே அதுக்கு தான் அமையுது. அப்படிங்கும்போது தனித்து திமுக நின்னா அந்த அளவுக்கு பலம் வாய்ந்ததா இருக்குமா?
இல்லை, இவங்க ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து கார்னர் பண்ணி டார்ச்சர் பண்ணி சீட் அதிகமாக கேட்டு சில சில விஷயங்கள் பண்ணும்போது அதை வந்து வாய்ப்புகள் கூட்டணி மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல.
ம்
அப்போ இவங்க வந்து அந்த டிமாண்ட் பண்ணும்போது ஏன் நம்ம தனியாக நிற்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா, இப்போ இன்றைக்கி அரசியல் நிலவரம் உங்களுக்கே தெரியும்.
Okay sir. Okay
சில அதாவது மக்களும் கரப்டட் ஆகிட்டாங்க. அது முன்னாடி அரசியல்வாதிகள் மட்டும்தான் கரப்டடாக இருந்தாங்க.
okay.
இன்றைக்கி வந்து மக்களும் கரப்டட் ஆகிட்டாங்க.
ம்.
இன்றைக்கி ஆட்சியில் அவங்க இருக்கிறாங்க, அதிகாரத்தில் இருக்கிறாங்க, பணபலத்தில் இருக்கிறாங்க. ஸோ இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்கள போட்டு நம்ம தோளில் சுமந்துட்டு போகிறதுக்கு நம்ம வந்து மக்களை நம்ம கவனிக்கிற விதத்தில் கவனிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஜெயிச்சுட்டு போயிடலாமேன்னு கூட அவங்க நினைக்கலாம்.
ஓகே
ஸோ அது வந்து அந்த மாதிரி விஷயங்கள் கூட அவங்க நினச்சிருக்கலாம்.
சார், இந்த லிஸ்ட்ல பிஜேபி விட்டீங்களே, பிஜேபி, பாமக.
இல்லை, அதுதான் வந்து அண்ணாமலை அண்ணன் வந்து அது அவரும் வந்து யூத் ஓட்டர்ஸ் தான் வந்து கவர் பண்ணிகிட்டு இருக்கிறார்.
ஓகே.
ஏன்னா அவங்க வந்து இப்போ வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்க வந்து நாங்கள் தான் வந்து ரெண்டாவது பெரிய கட்சி, நாங்கள் இவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கிட்டோம் அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்க.
ஆமா,
பட் அவங்க வந்து டோட்டலாக வந்து பர்சன்டேஜை வாங்கினது 11 சம்திங் தான் வாங்கியிருக்காங்க. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஜாஸ்தி வாங்கிட்டோம்னு. அப்படி பார்த்தா அதிமுக 20 சம்திங் வாங்கியிருக்காங்க. அதிமுக
நிறைய இடங்கள்ல இரண்டாம் இடம் அதிமுக தான். ஆமா,
ஆமாம், அது சில இடங்களில் வந்து அவங்க மூணாவது இடம் போயிருப்பாங்க.
பிஜேபி வந்திருக்கலாம்.
அது வந்து தலைவர்கள் நிற்கக்கூடிய இடங்கள்ல கோயம்புத்தூரில் திரு அண்ணாமலை அண்ணன் இருந்தாங்க. அதே மாதிரி திருநெல்வேலியில் திரு நயினார் நாகேந்திரன்றாங்க. ஒரு சில இடங்களில் ஒரு 7-8 இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிஜேபி வந்து செகண்டு வந்துச்சு. அதனால் வந்து நம்ம வந்து அவங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்கலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு 11% வச்சு நான் அதை தான் சொல்கிறேன், முதல்ல அந்த கூட்டணி கணக்கு தான். அந்த பர்சன்டேஜ் 11% 12% வச்சுலாம் நம்ம வந்து ஆட்சி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
நாடாளுமன்றத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா நாங்க தான் அதிமுகவோட பிரதான கட்சின்னு ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்தது பிஜேபி.
ம்.
நாங்க தான் நாங்க தான் நாங்க தான் சொல்லிட்டே இருந்தாங்க சார்.
இல்லை, பிரதான கட்சினா எதிரி.
எதிர்கட்சி, அதான் எதிர்கட்சி இரண்டாம் இடம் நாங்க தான் அப்படி எடுத்துக்கலாமே.
ம் ம்.
முதல் இடத்திற்கு போட்டி போய் இரண்டாம் இடத்திற்கு போட்டி அதிமுக தேமுதிகவா இல்ல பிஜேபியான்னு வந்துருச்சு. ஆனா நிறைய இடங்கள்ல அதிமுக தான் இரண்டாம் இடம். ஸோ அதை நம்ம உறுதியா சொல்லி ஆகணும். ஆனா அந்த பின்பத்தை அண்ணாமலை கிரியேட் பண்ணார்ல சார், அப்ப அந்த பின்பத்தை கிரியேட் பண்ணும்போது இந்த கூட்டணியில இருந்து நீங்க எப்படி அதை பாத்தீங்க?
எப்படி பிம்பத்தை கிரியேட் பண்ணாலுமே ஓட்டு போடுறது வந்து மக்கள் வந்து ரெண்டு சின்னத்தை தானே வந்து மைண்டில் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து நம்ம வந்து அதாவது 1949 வந்து உதயசூரியன், 1972லேருந்து ரெட்டை இலை, மக்கள் வந்து மைண்டில் வந்து அது ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு.
ஓகே. ம். ரெட்டை இலை. ம். ஓகே.
நீங்கள் நம்ம வந்து பிம்பத்தை நமக்கு உருவாக்குறோம்னு சொன்னால் கூட அது வந்துட்டு தாமரைக்கு வந்து மக்கள் வந்து போகாது.
சரி.
ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் ரிஜிஸ்டர் ஆகிறது எங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த ரெண்டு சிம்பிளுக்கு தான் ரிஜிஸ்டர் ஆகும். நீங்கள் பிம்பத்தை உருவாக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து மத்தியில் ஆளுங்கட்சியாக இருந்தீங்க, உங்கள் பத்திரிகையெல்லாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கும். அப்படி ஒரு பிம்பத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டு வரலாம். ஆனால் இப்போ வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து எது வேணாலும் நடக்கலாம். ஏன் பிஜேபி கூட இந்த கூட்டணிக்கு கூட அதிமுக கூட்டணி கூட வரலாம். அது நம்ம கையில் கிடையாது.
ஓ, இது வேற நடக்கலாமா?
அது நடக்கலாம். நீங்கள் தனிச்சு நிற்கும் அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
சரி.
திடீர்னு பிஜேபி, பாமக, அதிமுக, தேமுதிக.
உறுதியா சொல்றாரே, நான் வரமாட்டேன் அதிமுக கிட்டன்னு உறுதியா சொல்றாரு.
சார் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, இங்கே முடிச்சிட்டு நீங்கள் பைக்கில் போகிறீங்க, நம்ம உறுதியாக போய் சேருவோம்னு நமக்கு தெரியுமா?
எடப்பாடி அந்த உறுதியில இருக்காரு. ஓகே சார். ஐயோ ஏன் சார் உங்களுக்கு?
வீட்டுக்கு இல்லை இல்லை சொல்கிறேன் நான், அது நம்ம கையில் கிடையாது.
ம்.
இன்னைக்கு இப்போ அடுத்து எந்திரிச்சு நாளை காலைல தூக்கத்தில் எந்திரிக்கமாங்கிறது நம்ம கையில் கிடையாது.
ஓகே.
அது வருஷம்னு இருக்க 2, 1.5 வருஷம் 2 வருஷம் இருக்குது. அன்னைக்கு நம்ம என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோமா?
தமிழகத்துல இருக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை,
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நெறியாளரா மீடியாக்காரங்களா நீங்கள் சொல்லுங்கள். கடந்த மாதம் 31 நாளில் 133 கொலை நடந்தது. தேசிய கட்சியோட மாநில தலைவர். அப்போ அவருக்கு த்ரெட்டன் இருக்குன்னா கண்டிப்பாக உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க ஏன் அலர்ட் பண்ணலை? அங்கே வந்து துப்பாக்கி இருந்து அதை எடுத்து சுட வந்தார், நாங்கள் உடனே சுட்டுட்டோம். இல்லைங்க, சினிமாவில் நம்ம பார்க்கலையா என்கவுண்டர் எப்படி நடக்குது, ஏன் நடக்குது, எதனால் நடக்குது?
ஆட்சி மாற்றம் 2026 சட்டமன்ற தேர்தலில் நடக்குமா?
நடக்குங்க. ஏன் நீ எப்போ பார்த்துமே நெகட்டிவாக பேசுறீங்க?
வெள்ள நிவாரண நிதியா முதல்ல 5000 கோடி கொடுத்தோம், அதற்கே இன்னும் தமிழக அரசு கணக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.